புன்னத்தூர் கோட்டை, இது யானைக்கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. தென்னிந்திய கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் குருவாயூர் கிருஷ்ணர் கோவிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த யானைக்கோட்டை. புன்னத்தூர் கோட்டை ஒரு காலத்தில் புன்னத்தூரை ஆண்ட மன்னர் அரண்மனையாக இருந்துள்ளது. இப்பொழுது அரண்மனை மைதானம் குருவாயூர் கோவிலுக்கு சொந்தமான யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. புன்னத்தூர் கோட்டை யானை கோட்டையாக பெயர் மருவி உள்ளது. இங்கு 86 யானைகள் பராமரிக்கப்பட்டிருந்தன. ஆனால் தற்போது 38 யானைகளே உள்ளன. யானைகள் குருவாயூர் குருவாயூரப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் வேண்டுதலுக்காக வழங்கப்பட்ட யானைகளாகும். இது யானைகளின் அரண்மனை என்றும் இந்த யானைகள் குருவாயூரப்பன் சேவை செய்வதற்காக ஆண்டு முழுவதும் நடக்கும் பல திருவிழாக்களில் பங்கேற்பதற்காகவும் இந்த யானைகள் பயன்படுத்தப்படுகிறது.
മതി മതി മതി.
நமது நாட்டின் மிகப்பெரிய யானைகளின் சரணாலயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது இந்த யானைக்கோட்டை. இந்த யானைக்கோட்டையில் ஒரு சிவன் கோயிலும் இங்க இருக்குதுங்க. இந்த யானைக்கோட்டையில் வந்து நுழைவு கட்டணமா பெரியவங்களுக்கு 10 ரூபாயும், சிறுவர்களுக்கு ஒரு 5 ரூபாயும், செல்போன் கேமராக்கு 25 ரூபாயும் இங்கே வசூலிக்கிறாங்க. இங்கே காலையில் 8:30 மணிலேருந்து சாயந்தரம் வந்துட்டு ஒரு 6 மணி வரைக்கும் இங்கே நம்ம பார்வையிடுறதுக்கு அனுமதிக்கிறாங்க.
இதில் குளிச்சுட்டு இருக்கும்.
இந்த யானைக்கோட்டை குருவாயூர் கோயிலிருந்து 3.6 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. இந்த யானைக்கோட்டையோட பரப்பளவுன்னு பார்த்தோம்னாக்கா 11.5 ஏக்கர் நிலத்துல இந்த யானைக்கோட்டை அமைஞ்சிருக்குது. இந்த யானைக்கோட்டையில வந்து கிட்டத்தட்ட 68 யானைகள் இருந்ததா சொல்றாங்க. ஆனா இப்போத்தியோட கணக்கெடுப்புன்னு பார்த்தோம்னாக்கா 38 யானைகள் மட்டும்தான் இங்க பராமரிச்சுட்டு வராங்க. மீதி யானைலாம் வந்துட்டு இறந்துட்டு தான் சொல்றாங்க. மேலும் இதுல வந்துட்டு சிறைப்பிடிக்கப்பட்ட யானைகள்லாம் இருக்குது. அந்த யானைகளும் இங்க இருக்கிறதா சொல்றாங்க அதிக அளவுல. இந்த யானைக்கோட்டையில வந்துட்டு யானைகளை நல்ல முறையில மிகச்சிறப்பா பராமரிக்கப்பட்டு வராங்க. இங்க ஒவ்வொரு யானைக்கும் வந்துட்டு யானை பாகங்களும் இருக்கிறாங்க இந்த யானையை பராமரிக்கிறதுக்கு. இங்க மழைக்காலங்கள்லாம் வந்துட்டு ஆயுர்வேத புத்துணர்ச்சி சிகிச்சை அளிக்கிறாங்க. இதுல மூலிகைச்சாறு அந்த மாதிரி இருக்கிற தண்ணி அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க அந்த யானைகளுக்கு. இங்க தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க கொடுத்த அன்பளிப்பா கொடுத்த யானைகளும் இங்க இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு சொல்ல அந்த யானையை பார்த்துருக்குறோம். ஆனா இப்போ வந்துட்டு அந்த யானையெல்லாம் வந்துட்டு உள்ள ரொம்ப உள்ள தள்ளி வச்சிருக்கிறாங்க, யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு வச்சிருக்கிறாங்க.
ഡാൻസ് കുറച്ച്.
மலையாள நடிகர் சுரேஷ் கோபியும் ஒரு யானை கொடுத்துருக்குறாங்க. அந்த யானை எங்கே இருக்குதுன்றாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்துட்டு இந்த 11 ஏக்கரை நம்ம சுற்றி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே நம்ம சுற்றி பார்க்குற அளவுக்கு இருந்தது. இப்போ வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் தான் நம்ம போயிட்டு சுற்றி பார்க்குற மாதிரி வச்சிருக்கிறாங்க. இப்போ இது உள்ள நம்ம போயிட்டு சுற்றி பார்க்கணும்னா ஒரு 2 மணி நேரத்தில் நம்ம உள்ளே பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் போனோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கூட ஆகிடும் உள்ளே பார்த்துட்டு வரதுக்கு. இங்கே யானை எல்லாமே பாருங்க, நல்லா பராமரிச்சுட்டு வராங்க பாருங்க. இது சுதந்திரமா இருக்குது இந்த இடத்துல. யானைகளை மட்டும் பார்க்கணுன்னாக்கா நீங்கள் குருவாயூர் போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கேருந்து ஒரு ஆட்டோ, அங்கேருந்து வசதி இருக்குது. நம்ம இங்கே வரதுக்கு ஆட்டோ வசதிலாம் ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் தான். நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே வெயிட் பண்ணி கூட நம்ம கூட்டிட்டு போவோங்க. இல்லைனாலும் நம்ம பார்த்துட்டு நம்ம ரிட்டர்ன் வேறு ஆட்டோவில் கூட போகலாம். நீங்கள் அடுத்த முறை நீங்கள் அங்கே போகிறீங்கனாக்கா, குருவாயூர் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த யானைக்கோட்டையை போய் பார்த்துட்டு வாங்க. நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் முன்னாடியே நான் இங்கே போயிருக்கிறேங்க. அப்போத்துலேருந்து பார்த்துட்டு தான் வரோம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இப்போது இந்த அளவுக்குலாம் கூட்டம் வராது. அப்போது ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் தான் கூட்டம் வரும். இப்போ நிறைய யானைங்க வந்துட்டு இந்த வெயில் ஜாஸ்தி இருக்கிறதுனால என்ன தெரியல, கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறதா சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு அவங்களாம் வந்துட்டு தனியாக உள்ள வச்சிருக்கிறாங்க. நம்ம யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது அது. ஏன்னா நான் இப்போ போக சொல்ல வந்துட்டு சின்ன சின்ன குட்டியாக நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா சுத்திட்டு இருக்கும். இந்த கோவில் திருவிழாக்கெல்லாம் வந்துட்டு இங்கேருந்து யானை தான் வந்துட்டு எல்லாமே வந்து பெருமளவில் இங்க இருக்கிற யானைலாம் போகும். குருவாயூர் கோயிலுக்கு வந்துட்டு அந்த உள்ள வந்துட்டு அந்த நைட்டு ஒரு பூஜை நடக்கும், படி பூஜை சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த யானையை வந்துட்டு கூட்டிட்டு போவாங்க. 3 யானை நிற்கும். ரொம்ப அது பார்க்கறதுக்கே ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். நான் குருவாயூர் போயாச்சுன்னா கண்டிப்பா இந்த யானைக்கோட்டை போய் பார்க்காத வர மாட்டேன். நம்ம அங்கே போனோம்னாக்கா பிள்ளையார் வந்துட்டு நிறைய இடத்துல சுத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கார்ட்டூன்ல பார்ப்போம் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும் இங்க. அது கிட்ட நின்று போட்டோ எடுக்கலாம். ஆனா கிட்ட போகக்கூடாது, கொஞ்சம் தூரத்துல தான் நிக்கணும். அந்த அதுங்க சாப்பிட்றதுக்கு அந்த பாக்கு மட்டையெல்லாம் தூக்கிட்டு போகும். அதெல்லாம் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஒரே இடத்துல நிறைய யானை பார்க்க முடியும்னா அது யானைக்கோட்டை தான். நீங்க யானைக்கோட்டை போய் பார்த்துட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா வந்துட்டு ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம் இருக்கும் உங்களுக்கு.
யானைகளின் தேசம்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்கிற கேரளா உலகின் மிகப்பெரிய யானைகளின் சரணாலயங்களில் ஒன்றாக சொல்கிறாங்க. புன்னத்தூர் ராஜாவின் கோட்டை யானை கோட்டையாக மாறி இருக்குது. ஒரு காலத்தில் வந்துட்டு இந்த இடத்துல குருவாயூர் கேசவனோட வீடாக இது இருந்திருக்குது. 11.5 ஏக்கர் தென்னந்தோப்புல பறந்து விரிஞ்சு ஒரு பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு இடத்துல சரணாலயம் அமைச்சாங்க. இந்த யானைக்கோட்டை 11.5 ஏக்கர் நிலத்துல வந்து பறந்து இருக்கிற இந்த சரணாலயத்தை பார்க்கறதுக்காகவும், இங்க யானைங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க அதை பார்க்கறதுக்கும், இங்க நடக்கிற பூஜைகள் வந்துட்டு கஜ வழிபாடு மற்றும் யானைகளுக்கு வந்துட்டு விநாயகருக்கு வந்துட்டு பிரசாதமா உணவு கொடுக்குற மாதிரி ஆனையூட்டுன்ற ஒரு சடங்கு நடக்குது. இதை பார்க்கறதுக்காக நிறைய விருந்தினர்களும் இந்த யானைக்கோட்டைக்கு வருகை தராங்க. ஆண்டு முழுவதும் வந்துட்டு இங்க எனி டைம் வந்துட்டு இங்க இந்த யானைக்கோட்டையை பார்க்கறதுக்காக மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு அற்புதமான காட்சி இங்க எல்லாமே. ஒரே சமயத்துல வந்து நிறைய யானைங்க வந்துட்டு இந்த இடத்துல பார்க்கலாம். இப்போ நான் போனது வந்துட்டு கொஞ்சம் வெயில் டைம் கொஞ்சம் இருக்குது. இதே மழை டைம்னாக்கா இன்னும் அருமையான காட்சியாக இருக்கும். அந்த 11 ஏக்கரை சுற்றி பார்க்குற சொல்ல இருக்கிற அந்த ஒரு சந்தோஷம் அது வேற வேற லெவலில் இருக்கும். அது இது மாதிரி கட்டி இருக்குது இல்லையா, யானை வந்துட்டு கட்டி இருக்கு. தர சில யானைங்கள்லாம் வந்துட்டு அது சுற்றிட்டே இருக்கும். அங்கே இந்த குட்டி யானைலாம் வந்துட்டு கட்ட மாட்டாங்க, சுற்றிட்டே தான் இருக்கும். அது இது குடும்பத்தோடு நம்ம போகிறோம்னு சொன்னோம்னாக்கா ரொம்ப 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 சந்தோஷத்தை கொடுக்கும் இங்கே இந்த இடம். இந்த குட்டி யானைங்கெல்லாம் வந்துட்டு விளையாடுறத பார்க்கணும்னு வச்சிங்களேன், ரொம்ப அதுங்க பண்ணுற அந்த சேட்டைங்கெல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் அந்த குழந்தைங்கெல்லாம் பண்ணும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். அது அப்படியே ரோட்லேயே சுற்றிட்டு இருக்கும். இந்த யானைக்கோட்டை வந்துட்டு யானைகளோட அரண்மனைன்னு சொல்றாங்க. ஒரு அரண்மனையில ராஜா எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருக்குது. இங்க பாத்தீங்கன்னாக்கா குருவாயூரப்பனுக்கு சேவை செய்யறதுக்காகவே இங்க இருக்கிற யானைங்கள்லாம் இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு மகிழ்ச்சியாகவும் சுதந்திரமாகவும் நல்ல முறையில இங்க பராமரிச்சுட்டு வராங்க.
விநாயகர் பெருமானே வந்துட்டு இங்கே இருக்கிறதா நினைக்கிறாங்க. இங்கே வந்து வரவங்க வந்துட்டு விநாயகர் பெருமானுக்கு பிரசாதம் வைக்கிறதா நினைக்கிறாங்க. இங்கே இருக்கிற யானைங்க வந்துட்டு எல்லாமே வந்துட்டு கிட்ட போகக்கூடாது. இங்கே இருக்க நிறைய வந்துட்டு இந்த செக்யூரிட்டிங்க நிறைய பேர் கார்டுங்க இருக்கிறாங்க.
ஆஹா.
அதனால வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும்னாக்கா கொஞ்சம் நம்ம தொலைவில் தான் இருக்கணும். அது கிட்ட போகக்கூடாதுன்ட்டு அவங்க அறிவுறுத்துறாங்க.
ஆஹா. ஆ.
நிறைய யானைங்க வந்துட்டு உள்ளே இருக்குது.
எங்கே இருக்கு?
அது நம்ம பார்வை பார்க்க முடியாத அளவுக்கு உள்ளே வச்சிருக்கிறாங்க. அதுங்கெல்லாம் அந்த முரண்டு பிடிக்கிற யானைங்களாம் இருக்குது. இங்கே கேட்டோம் நாங்கள், நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் கொடுத்த யானைலாம் வந்துட்டு ஏற்கனவே நான் பார்த்துருக்குறேங்க.
இங்கே இங்கே.
அப்போ கேட்க சொல்ல அவங்க சொல்கிறாங்க, அந்த யானைலாம் வந்துட்டு கொஞ்சம் முரண்டு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால வந்து இந்த ஃபாரஸ்ட் உள்ள வைக்கிற மாதிரி அந்த உள்ள பின்னாடி சைடு இருக்குது, யாரும் பார்க்க முடியாது அப்படி சொல்கிறாங்க.
ஆ, நிறைய. ம் ம்.
ஒரு 10 வருஷம் முன்னாடி, 10-15 வருஷம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே நம்ம போகலாம், எல்லா இடத்துமும் சுற்றி பார்க்கலாம். நிறைய யானைங்க இருக்கும். ரொம்ப வயசான யானையிலேருந்து சின்ன குட்டி யானையிலேருந்து எல்லாமே இருக்கும் இங்கே. இப்போ இந்த யானை வந்துட்டு பாருங்க, சூட்டை தணிக்கிறதுக்கு அந்த தண்ணி எடுத்துட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டு பாருங்க. ஒரு ஃபுல்லாகவே வந்துட்டு தண்ணி எடுத்து மேலே அடிச்சுக்குது. அந்த தொட்டியில வச்சிருக்கிறாங்க தண்ணி. இது நம்மளை பார்த்தாவே அதுங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். யானைங்க வந்துட்டு நம்ம மக்களோட ஒன்றி வாழறது தானே. அதனால தான் அதை வந்துட்டு எடுத்துட்டு வராங்க. கோவிலுங்கள் இருக்குது, ஆசீர்வாதம் வாங்குறோம். சில டைம் அதுங்களுக்கு என்ன தோணுமோ தெரியாது. அப்போதான் அதுங்க வந்து கொஞ்சம் கரெக்டாக பண்ணுறதுலாம். இங்கேயே சில யானை பார்த்தீங்கன்னா அந்த மண்ணெல்லாம் அள்ளி அள்ளி தலையில போட்டுக்குவோம். உடம்பு பூரா மண்ணாக இருக்கும். சொல்லுவாங்க பாருங்க, யானை வந்து தான் தலையில தானே மண்ணை வாரி கொட்டுதுன்னு பாருங்க. அது இங்கே நடக்கும். இங்கே இது நம்மளை பார்த்த உடனே தான் டான்ஸ் ஆட ஆரம்பிக்குது. இது அது வரைக்கும் கம்முன்னு தான் இருந்தது. இந்த யானை கோட்டையில வந்துட்டு பிளாஸ்டிக் பொருள்லாம் வந்துட்டு அங்கே போடுறதுக்குலாம் அனுமதி கிடையாது. வாட்டர் பாட்டிலாம் கூட அங்கே அலோட் பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் வந்துட்டு அங்கே போனோம்னாக்கா எந்த கழிவுகளும் அங்கே போடாத இருக்கிறது ரொம்ப நல்லது.
அதை தான் அங்கே இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க, வேஸ்ட்லாம் இங்கே போடாதீங்க, சுத்தமாக வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இங்கே வந்துட்டு யானைகளை வந்துட்டு ஒரு போஸ்டில் வந்துட்டு ஒரு லூஸான செயினில் வந்து கட்டியிருப்பாங்க. அது வழக்கமான விஷயம்தான் இங்கே. இருந்தாலும் அது விளையாடுறதுக்கோ அது சுற்றி வர்றதுக்கோ எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத அளவுக்கு அந்த கட்டுறது இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும் யானைங்க. சில டைம்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்கு மட்டை சொல்லுவோம், அந்த மட்டைங்களை தின்னுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும் அது. இது பக்கத்துலேயே ஒரு குளம் ஒன்று இருக்குது. அது கடைசியாக இந்த வீடியோவோட கடைசியில் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த குளத்துல வந்துட்டு காலையில் வந்து எல்லா யானைகளும் வந்துட்டு கூட்டிகிட்டு போவாங்க. சாயந்தரம் ஒரு 4 மணி மேலே கூட்டிகிட்டு போவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். அங்கே போயிட்டு குளிக்கிறதுக்காக ஃபுல்லாக அந்த இந்த அதை தேய்ச்சி கழுவுவாங்க. ஒரு நார் மாதிரி இருக்கும் அது. ஒரு சின்ன கல்லும் இருக்கும், அதை வச்சுட்டு தேய்ச்சி கழுவுவாங்க. அது குளிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதே மாதிரி அந்த தண்ணியெல்லாம் எடுத்து ஸ்ப்ரே பண்ணிக்கும். அந்த தண்ணியில் போய் படுத்துரும். அந்த யானை வந்து குளிக்கிறத பார்க்குற சொல்ல வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம அந்த இடத்த விட்டு வர்றதுக்கே தோணாது. அதுங்க பண்ணுற அந்த லூட்டிலாம் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சில டைமில் அது அந்த தண்ணி எடுத்துட்டு அந்த யானை பாகா மேலேயே ஸ்ப்ரே பண்ணும். செல்லமாக விளையாடும் அது. அந்த டைம்ல வந்து நம்ம அந்த அந்த குளத்தை விட்டு வெளியே வர்றதுக்கு மனசு வராது. ஒரு 25 வருஷம் முன்னாடி வந்துட்டு என்னோட நண்பர் வந்துட்டு ஒருத்தர் அங்கே யானை பார்க்கணும் இருந்தார், ராஜேந்திரன் சொல்லிட்டு. அந்த டைம் வந்து ஒரு லட்சுமின்ற ஒரு யானையை வந்துட்டு அவர் பார்த்துருந்தாரு, யானை பார்க்கன். அப்போ அந்த யானைக்கு வயசு வந்து ஒரு 25 வயசுன்னு சொல்ற கேள்வி இருக்கு. அந்த டைம்ல வந்து நாங்கள் போக சொல்ல வந்துட்டு அந்த யானையெல்லாம் வந்துட்டு அவர் குளிக்கிறதுக்காக எடுத்துட்டு போவாங்க. அப்போ நானும் வந்துட்டு போயிட்டு அந்த யானையை வந்துட்டு நல்லா தேய்ச்சி கழுவிலாம் இருக்கிறேன் நான். அது ஒரு டைம். அதில் வந்து அப்போ ஆண்டி கேமராவில் போய் வீடியோ எடுத்துருக்குறோம். அந்த டைமில் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் யானைங்க. அந்த டைம் தான் நான் சொல்கிறேன் பாருங்க, அந்த 11 ஏக்கரை வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம எங்கே வேணாலும் போய் பார்த்துட்டு வரலாம். அவர் என்னோட நண்பர் இருந்ததுனால ஃபுல்லாக சுற்றி காட்டுவார், நான் உள்ளெல்லாம் போயிட்டு வருவோம். அப்போ இந்த மாதிரி இவ்வளோ சின்ன இடத்துல கிடையாது, ரொம்ப பெரிய இடம் அது. இப்போ அங்கெல்லாம் போக முடியாது.
இப்போ இந்த ரோடெலாம் போடுறோம்ல, அப்போ ரோடெலாம் கிடையாது, வெறும் மண் ரோடு தான் இருக்கும். ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டுக்கிறாங்க. அதில் யானையை வந்துட்டு கலாட்டா பண்ணக்கூடாது, அது தொல்லை கொடுக்கக்கூடாது, பிளாஸ்டிக்லாம் போடக்கூடாது, அந்த மாதிரி போட்டுக்கிறோம். யானை கிட்ட போகக்கூடாது. யானை கிட்ட போயாச்சுன்னா அங்கே செக்யூரிட்டி வராங்க, கிட்ட போகக்கூடாது சொல்கிறாங்க. இது சிவன் கோவில். இது அந்த புன்னக்கோட்டை மகாராஜா இருக்க சொல்ல இருந்த கோவிலுங்க. அது எல்லாமே இன்னமும் அப்படியே தான் இருக்குது. அது இங்கே எதுவுமே மாறலை. ஆனால் கொஞ்சம் இந்த யானைக்கோட்டை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் தான் சுற்றி பார்க்கறதுக்கு அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. இப்போ கஜராஜன் குருவாயூர் கேசவன் கேரளாவில் வந்து ரொம்ப புகழ்பெற்ற யானை அது. குருவாயூரப்பனுக்கு வந்துட்டு அவரோட சேவையில் வந்து ரொம்ப முக்கிய பங்களிப்பாக இருந்தது. அதோட பிறப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா 1912, 1976 தான் அந்த யானை இறந்தது. அது வரைக்கும் வந்துட்டு குருவாயூரப்பனோட சேவையில் முக்கியமான பங்கு வகிச்சிருந்தது. அது கிட்டத்தட்ட 10 அடி 6 அங்குலம் உயரம் இருந்தது அந்த யானை. நீலாம்பூர் நாட்டு ராஜவம்ச குடும்பத்தினர் தான் இந்த கேசவன் என்ற பெயர் இருக்கிற யானையை வந்துட்டு 1916ஆம் ஆண்டில் வந்துட்டு குருவாயூரப்பனுக்கு நன்கொடையாக கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்துட்டு ஒரு வேண்டுதலுக்காக இந்த யானையை வந்துட்டு குருவாயூரப்பனுக்கு நன்கொடையாக கொடுத்ததா சொல்கிறாங்க. இது 3.2 மீட்டர் உயரத்தோட கம்பீர தோற்றத்தோட இருந்த இந்த கேசவன் யானை வந்துட்டு மிகவும் கனிவான பணிவான யானை மட்டும் இல்லை, குருவாயூரப்பனுக்கிட்ட வந்துட்டு ரொம்ப பக்தியும் ரொம்ப அன்பாவும் அந்த பூஜையில கலந்துக்க சொல்ல அவரோட வெளிப்பாடு தெரியும்னு சொல்லுவாங்க. அவரு மேலே வந்துட்டு அந்த குருவாயூரப்பனை மேலே உட்கார வச்சுட்டு அந்த கோயிலை சுற்றி வர சொல்ல அவ்வளோ ஆனந்தமாக அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு சிரத்தையோட சுற்றி வரும்னு சொல்லுவாங்க குருவாயூர் கேசவன். இப்போவும் ஒரு அங்கே அந்த கோவிலை சுற்றி வர வழியில் ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. ஒரு பெரிய அளவில் அந்த குருவாயூர் கேசவனோட அந்த சிலை வச்சுருப்பாங்க. நீங்கள் இப்போ போனால் கூட நீங்கள் பார்க்கலாம். அதை நம்ம இந்த யானைக்கோட்டையை வந்து கிட்டத்தட்ட முக்கால்வாசி நம்ம சுற்றி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது.
இந்த மட்டையெல்லாம் எப்படி பிச்சு எடுத்து சாப்பிடுது பாருங்க. இந்த யானைக்கோட்டை வந்துட்டு நம்ம குருவாயூர் கோயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நம்ம இங்கே ஆட்டோவில் அங்கேருந்து வரலாம். இங்கே சுற்றி பார்க்கறதுக்கு டைமுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா ஒரு 2 மணி நேரத்துலேருந்து நம்ம 3 மணி நேரம் வரைக்கும் இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். பெரியவங்களுக்கு வந்துட்டு 10 ரூபாயும், சின்ன பசங்களுக்கு வந்துட்டு 5 ரூபாயும். செல்ஃபோனில் பணம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா கேமரா யூஸ் பண்ணுறதுக்கு செல்ஃபோன் கேமராவுக்கு 25 ரூபாயும் இங்கே வசூல் பண்ணுறாங்க. காலையில் வந்துட்டு 8:30 மணிக்கு இங்கே உள்ள அலௌடு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம 6 மணி வரைக்கும் நம்ம இங்கே இருக்கலாம். 6 மணி வரைக்கும் டைம் நம்ம கொடுக்குறாங்க. இங்கே வெளியே சின்ன கடையெல்லாம் இருக்குது. வெளியே இந்த வளாகத்துக்கு வெளியே உள்ளே எதுவுமே இல்லை. நம்ம குடும்பத்தோடு வந்து நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பான இடமா இருக்குது இது. நீங்கள் குருவாயூர் கோயில் வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இங்கே கஜராஜன்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? விநாயகர் பெருமானை பார்க்கறது மாதிரி இங்கே வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இங்கே பார்த்துட்டு போங்க. இந்த யானைக்கு பண்ணுற சேட்டைங்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே ஓய்வு எடுக்கிறதுக்கும் ஒரு இடம் இருக்குது. இங்கே கொஞ்சம் டைம் உட்காரலாம். இந்த யானைலாம் வந்துட்டு அந்த யானைக்கோட்டையோட முகப்புலேயே இருக்குது இந்த யானைங்கெல்லாம். இப்போ நம்ம வந்துட்டு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் சுற்றி வந்துட்டோம். இப்போ இங்கே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு நம்ம வெளியே கிளம்பலாம். இப்போ இந்த இடம் வந்து ஓய்வு எடுக்கிறதுக்காக இருக்குது. இந்த வழி தான் நம்ம போனோம். போயிட்டு அப்படியே சுற்றி வந்துட்டோம். இங்கே இது என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிறார் இவர். இந்த யானை இங்கே இருக்குது. அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றி வந்துடலாம். இந்த இடம் ஓய்வு எடுக்கிறதுக்காக வச்சிருக்கிறாங்க. குழந்தைகளெல்லாம் ரொம்ப இந்த இடம் பிடிக்கும். ஏன்னா நிறைய யானை இருக்குது இல்லையா? உள்ளே வந்து நிறைய மரங்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால இந்த சில்னஸ் இருக்குது. வெயில் இருந்தால் கூட உள்ள தெரியல, வெயில் சூடு தெரியல இங்கே.
இன்னும் அந்த மழை டைம்னாக்கா இந்த இடம் ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு இருக்கும். எங்கேயுமே அந்த புல்கள்லாம் முளைச்சிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்பயும். இப்போ இவ்வளோ இந்த அளவுக்கு வெயில் இருக்குது இப்போது, ஆனால் சூடு தெரியல உள்ள. இது புன்னத்தூர் கோட்டை இப்போ யானை கோட்டையாக மாறி இருக்குது. யானைகளின் அரண்மனை இது. இங்கே ஒரு ஒரு யானையும் ராஜா மாதிரி தான் சுற்றிட்டு இருப்பாங்க. இது அந்த பாக்கு மட்டை எப்படி அந்த உடைச்சி சாப்பிடுது பாருங்க. நிறைய யானைகளை ஒரே இடத்துல பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்கள் காலையில் போனோம்னா தான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க எல்லாருமே. ஏன்னா யானைங்க இங்கே அங்கே போயிட்டு இருக்கோம். அடுத்து அந்த அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, இந்த ஃபுட்டு கூட சொல்ல அதுவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஈவினிங்கில் போனாலும் அவங்க அந்த குளிக்க வைக்கிறது அதெல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே வந்துட்டு வருஷம் ஃபுல்லாகவே வந்துட்டு நிறைய மக்கள் வந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க இங்கன்னு சொல்கிறாங்க. எப்பயுமே காலியாக இருக்காது, ஏதோ ஒரு விஷயம் இருந்துட்டு தான் இருக்கும். இந்த குளத்துல தான் வந்துட்டு யானைங்கள்லாம் குளிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. நிறைய யானை படுத்திருக்கோங்க. இப்போ இங்கே ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம வெளியே போகிறோம். இப்போ கண்டிப்பாக நீங்கள் அடுத்த டைம் வந்துட்டு நீங்கள் குருவாயூர் வரீங்கனாக்கா இந்த யானை கோட்டையை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஒரு டைம் நீங்கள் வர சொல்லி இங்கே வந்து போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன நிம்மதியாக இருக்கும். குருவாயூர் பூரா பார்த்த டைமில் இங்கே வந்துட்டு யானை கோட்டையை வந்து பார்த்துட்டு வாங்க. இங்கே தான் டிக்கெட் கவுண்ட்ரு. இது பார்க்கிங், பெரிய பார்க்கிங் இருக்குது. நீங்கள் எந்த வண்டி எடுத்துகிட்டு வந்தாலும் இங்கே பார்க் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த யானைகளை எடுத்த ஃபோட்டோஸ்லாம் நான் இங்கே வச்சுருக்கிறேன் பாருங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இது.
இதில் வந்துட்டு ஜெயலலிதா அம்மையார் கொடுத்த அந்த யானையோட ஃபோட்டோவும் இதில் வச்சுருக்கிறேன் பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் குருவாயூர் போனீங்கன்னா யானைக்கோட்டை பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.